அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் நாம் வாழுகின்ற பரிசுத்த வாழ்க்கைக்கு பரிசாக தரப்படுகின்றவர் கிடையாது. மாறாக நாம் வாழ வேண்டிய பரிசுத்த வாழ்க்கைக்கு உதவியாக தரப்படுகின்றவர். The Holy Spirit is not given as a reward for a holy life. Rather, He is given as a strength to live a holy life. ஒரு வாட்டி வகுப்புல டீச்சர் நூறு ரூபாய் நோட்டை எடுத்து உயர்த்தி காமிச்சு, இது யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டதும் பசங்க எல்லாருமே கரங்களை உயர்த்தி காமிச்சாங்களாம். அதுக்கப்புறமா அந்த நோட்டை கசக்கிட்டு, இப்போ கசங்கி போன இந்த நோட்டு எத்தனை பேருக்கு வேணும் அப்படின்னு கேட்டதும் அப்பவும் எல்லா பசங்களும் கரங்களை உயர்த்தி காமிச்சாங்களாம். மூணாவதா டீச்சர் அந்த நோட்டை தரையில போட்டு அதற்கு மேலே ஏறி நின்று அதை அழுக்கு பண்ணிட்டு, இப்போ அழுக்காகி போன இந்த நூறு ரூபாய் நோட்டு எத்தனை பேருக்கு வேணும் அப்படின்னு கேட்டதும் எல்லாருமே தங்களுக்கு வேணும் அப்படின்னு கரங்களை உயர்த்தி காமிச்சாங்களாம். அதுல இருந்து பசங்களுக்கு டீச்சர் ஒரு பாடம் கத்து தந்தாங்க. என்ன தெரியுமா பசங்களா, என்னதான் அழுக்கு படிந்திருந்தாலும் கசங்கி போனாலும் இந்த நூறு ரூபாய் எப்படி தன்னுடைய மதிப்பை பெருமதியை இழக்கலையோ அது போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும். நம்முடைய கடந்த கால பிரச்சனைகள், சவால்கள், சங்கடங்கள் இவையெல்லாம் நம்முடைய நிகழ்கால வாழ்க்கையின் மதிப்பை ஒருபோதும் கெடுத்து விட முடியாது. உண்மைதான் அன்பின் உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில நடந்த எத்தனையோ மோசமான சூழ்நிலையின் காரியங்கள் உங்களது மதிப்பை பெருமதியை எந்த விதத்திலும் உங்களிடமிருந்து பறித்து விட முடியாது. ஏன்னா நீங்க அத்தனை பேரும் சாதாரணமானவர்கள் கிடையாது. உங்களது மதிப்பும் பெருமதியும் மனிதர்களிடமிருந்து வருவதே கிடையாது. மாறாக அது தெய்வத்திடம் இருந்து வருகிறது. ஏன்னா நீங்க அத்தனை பேரும் படைக்கப்பட்டிருப்பது அந்த தெய்வத்தின் மூலமாக. அவருடைய சாயலையும் பாவனையும் தாங்கி இருக்கிறீர்கள், அவரது இரத்தத்தை தாங்கி இருக்கிறீர்கள், அவரது உயிர் மூச்சு உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதையும் தாண்டி அவர் உங்களை தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக அறிக்கை செய்கின்றார். எப்போ எங்கே அப்படின்னு கேட்கிறீங்களா? மத்தேயு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம். அங்கே யோர்தான் ஆற்றும் கரையிலே இயேசு ஆண்டவர் திருமுழுக்கு பெறுகின்றார். அப்பொழுது வானம் திறக்கின்றது. இரண்டு காரியங்கள் நடக்கின்றது. ஒன்று, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகின்றார், இயேசு மீது அவர் வாசம் கொள்ளுகின்றார். இரண்டாவது காரியம், இயேசு ஆண்டவரை பார்த்து தகப்பனை சொல்லுகின்றார், இவர் என்னுடைய மகன், இவர் மீது நான் ரொம்பவும் பிரியமாக இருக்கிறேன் அப்படின்னு. இயேசு ஆண்டவர் இந்த பூமிக்குள் வந்தது நமக்காக. இயேசு ஆண்டவர் மூலமாக ஆண்டவர் நம் அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கின்றார் என்றால், இயேசு ஆண்டவரை பார்த்து அவர் இவர் என்னுடைய குமாரன், இவர் என்னுடைய மகன், இவர் என்னுடைய பிள்ளை என்று சொல்லுகிற பொழுது அந்த வாக்கு தத்தம் நம்மீதும் நிறைவேறுகின்றது. நாம் அத்தனை பேரும் அவருடைய குமாரர்களும் குமாரத்திகளும். ஆகவே அவர் மூலமாக அறிக்கையை பெற்றுக்கொண்ட நாம் சாதாரணமானவர்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நாம் அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். ஆகவே பெருமதி வாய்ந்தவர்கள், நாம் மதிப்பு மிக்கவர்கள். எதனாலும் நம்முடைய மதிப்பை யாராலும் எடுத்துவிட முடியாது, யாராலும் நம்முடைய மதிப்பை குறைத்து விடவும் முடியாது. Because we are all created in the image of God and we carry the breath of God. We are one of a kind and we are His masterpiece. உண்மைதான் அன்பின் உள்ளங்களே, வானம் திறந்தது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார் அப்படின்னு சொன்னேன் அல்லவா? அப்படியான அந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசு ஆண்டவர் மீது இறங்கி வந்த பொழுது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதுக்கு முன்னாடி இயேசு ஆண்டவர் அற்புதம் செய்தாரா? அல்லது அவர் பிரசங்கம் பிரசங்கித்திருந்தாரா? சிலுவையில் அறையப்பட்டிருந்தாரா? மரித்து போனாரா? ரத்தம் சிந்தினாரா? எதுவுமே பண்ணவில்லை. ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் அங்கே கொடுக்கப்பட்டார். ஆகவேதான் ஆரம்பத்தில் சொன்னேன், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுவது நாம் வாழ்ந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு பரிசாக கிடையாது. மாறாக நாம் வாழப் போகின்ற பரிசுத்த வாழ்க்கைக்கு முன்னாயத்தமாக, உதவியாக. Yes, dear brothers and sisters in Jesus Christ, the Holy Spirit is given not as a reward for a holy life, but the Holy Spirit is given as a strength to live a holy life. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை பேர் அவரை நேசிக்கிறீங்க? எல்லாரும் நேசிக்கிறீங்க இல்லையா? அப்படின்னா அவரை நேசிச்சா நீங்க என்ன பண்ணணும்? நான் கேட்குறேன், உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா அவருக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன வேணாலும் பண்ணுவீங்க. அது போலதான் இயேசு மேல நீங்க பிரியம் வச்சிருந்தா நீங்க என்ன பண்ணணும்? என்ன வேணாலும் பண்ணணும். கரெக்டா? கரெக்டு. இயேசு ஆண்டவர் மீது நீங்க பிரியமாக இருப்பீர்களாக இருந்தா நீங்க என்ன பண்ணணும் அப்படி என்பதை இயேசு ஆண்டவரே தெளிவாக சொல்றாரு. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல அவர் இதை சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க என் மீது பிரியம் வைத்திருந்தால் என்னுடைய கட்டளைகளை கடைபிடிங்க. கஷ்டம்தான், கஷ்டமான காரியம். இயேசுவினது கட்டளைகள் அவ்வளவு இலகுவான காரியங்கள் கிடையாது. ஏன்னா இயேசுவின் கட்டளைகள் எப்பேற்பட்டது தெரியுமா? அயலவனை நேசிப்பது மாத்திரம் கிடையாது. அடுத்தவன் அப்படின்னு சொல்றப்போ நமக்கு விரோதம் பண்ணவங்க, நமக்கு மோசம் பண்ணவங்க, இவங்களெல்லாம் நேசிக்கணும், இவங்களெல்லாம் மன்னிக்கணும். ஒரு கன்னத்துல அரைஞ்சவனுக்கு மறு கன்னத்தையும் காமிக்கணும். இதான் இயேசு கொடுத்த கட்டளைகள்.
இவற்றை கடைபிடிப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ஆனாலும் இயேசுவை நேசிச்சா இதை பண்ணித்தானே ஆகணும், அதானே நம்முடைய கடமை. இது கஷ்டம் அப்படின்னு நமக்கு மட்டும் இல்லைங்க, அவருக்கும் தெரியும். ஆகவேதான் அடுத்த வசனத்துல பதினாறாவது வசனத்துல என்ன தெரியுமா சொல்றாரு? அன்பின் பிள்ளைகளே, உங்களுக்காக நான் என்னுடைய அப்பா கிட்ட வேண்டுவேன், ஜெபிப்பேன், அவரு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுப்பார். எதற்காக? உங்களால முடியாது இல்லையா? உங்களுக்கு விரோதம் பண்றவர்களை மன்னிக்க உங்களால முடியாது இல்லையா? உங்களுக்கு ஒரு கன்னத்துல அரைஞ்சவனுக்கு மறு கன்னத்தை காமிக்கிறது உங்களால முடியாத காரியம் இல்லையா? முடியாது அப்படின்னு எனக்கும் தெரியும். ஆகவேதான் உங்களால முடியாத காரியத்தை முடிய பண்ணும்படிக்கு உதவியாக பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்காக பெற்றுக் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லித்த ஆண்டவர் அன்னைக்கு ஜெபிச்சாரு. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுவது நாம் வாழ்ந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு பரிசாக அல்ல, மாறாக நாம் வாழப்போகின்ற பரிசுத்த வாழ்க்கைக்கு உதவியாக. உண்மைதான் அன்பின் உள்ளங்களை, ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் நாம். அவருடைய பிரியத்திலிருந்து நம்மை யாரும் எவரும் எதுவுமே பிரித்து விட முடியாது. இதை அறிந்த பவுல் அப்போஸ்தலன் ரோமருக்கு எழுதிய கடிதத்துல எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல இப்படி சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை எது பிரிக்க முடியும்? வேதனையோ நெருக்கடியோ துன்பமோ ஆடையின்மையோ அவமானமோ மரணமோ எதுவுமே நம்மை பிரித்து விட முடியாது, எதுவுமே நம்மை பிரித்து விட முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு. இருந்தாலும் இயேசு கிறிஸ்து ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவரது அன்பிலிருந்து, கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை ஒரு காரியம் பிரித்து விட முடியும், அதுதான் பாவம் அப்படின்னு சொல்லி. ஆகவே இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு முடிவுக்கு வருகின்றார். நான் ஏற்கனவே திருமுழுக்கு பெற்றுவிட்டேன். மத்தேயு நற்செய்தி மூன்றாவது அதிகாரத்துல யோர்தான் ஆற்றம் கரையில நான் திருமுழுக்கு பெற்றுவிட்டேன். திருமுழுக்கு யோவான் மூலம் திருமுழுக்கு பெற்றுவிட்டேன். இப்போ இந்த திருமுழுக்கு மாத்திரம் பத்தாது, நான் இன்னும் ஒரு திருமுழுக்கு பெற வேண்டும். லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தில் அவரே சொல்லுகிறார், நான் பெற வேண்டிய இன்னும் ஒரு திருமுழுக்கு இருக்கிறது. அந்த திருமுழுக்கின் மூலமாக ஒட்டுமொத்த உலகத்தின் பாவத்தையும் என்னால் அழித்து விட முடியும். எங்கே இது நிறைவேறியது தெரியுமா? சிலுவை மரத்தில். சிலுவை மரத்தில் இயேசு ஆண்டவர் மரித்த பொழுது நம்முடைய ஒட்டுமொத்த பாவங்களை தன் மீது சுமந்து கொண்டு அவர் மரித்து போனார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் இப்படி எழுதுறாங்க. ரோமன் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல அவர் இப்படி எழுதுறார். எப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் மரித்தது உண்மை என்றால் அவரோடே நாம் உயிர்த்தெழுதலிலும் பங்கு பெறுகின்றோம். நாம் மரணத்தில் அவரோடு பங்கு பெற்றுகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போகின்றது.
அவரோடு நாம் உயிர்ப்பிலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது, அவரது உயிர்ப்பை நாம் நம்புகின்ற பொழுது நாம் பரிசுத்த வாழ்க்கைக்குள் திரும்பிக் கொள்கின்றோம். அவருடைய வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை மீது பிரகாசிக்கின்றது. உண்மைதான் அன்பின் உள்ளங்களை, அவருடைய ஆசீரும் அருளும் நம்மை தொடரணும் அப்படின்னு சொன்னால் நாம் இயேசு ஆண்டவரின் மரணத்தின் மீது அல்ல, அவரது உயிர்ப்பின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏன்னா மரணம் என்பது எல்லாருக்குமே சகஜமானது, உயிர்ப்பு என்பது கடவுளுக்கே உரித்தானது. அவரது உயிர்ப்பின் மீது நான் நம்பிக்கை கொள்வோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த எத்தனையோ தீமையின் காரியங்கள், கடந்த கால அவமானங்கள், இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு உடைந்து போக மாட்டோம். அவற்றையெல்லாம் இயேசு ஆண்டவரின் சிலுவைக்கு நாம் கொடுத்து விட்டு அவரோடு கூடவே தைரியமாக உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை கொண்டவர்களாக, நமக்கும் ஒரு விடியல் உண்டு, நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி உண்டு என்று நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். அப்படி நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்வீர்களாக இருந்தால் இன்று மாத்திரமல்ல, என்றும் எப்பொழுதும் சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழ்வீர்கள். ஆமென்.